திருவாய்மொழிக்கு ஒப்பாக உலகத்திலே எதையும் சொல்ல முடியாது. ஏனென்று கேட்டால் திருவாய்மொழி உண்டானதனாலே தான் அதை கேட்டு இன்புற வேணும் என்று சொல்லி திருமங்கையாழ்வார் அந்த திருவாய்மொழி ஆழ்வார் திருநகரிலே அவதரித்திருக்கக்கூடிய நம்மாழ்வாரை கொண்டு திருவரங்கத்திலே ஒரு பெரிய விழாவை ஏற்படுத்தினார். அந்த விழாதான் பகல் 10 ராப்பத்து என்று சொல்லக்கூடியது. முதல் 10 நாட்களிலே நடைபெறக்கூடியது திருமொழி திருநாள் என்றும், பின்னால் நடக்கக்கூடியது திருவாய்மொழி திருநாள் என்றும் அழைக்கக்கூடியது. முதல் முதலிலே இந்த திவ்ய பிரபந்தமானது திருமங்கையாழ்வார் எம்பெருமானிடத்திலே வந்து தாம் அருளி செய்த 6 பிரபந்தங்களையும் அருளி செய்தார். முதல் நாள் கார்த்திகையில் கார்த்திகை என்று திருநெடுந்தாண்டகத்தை அற்புதமாக இசையோடு பாட, அதை கேட்ட நம்பெருமாள் உமக்கு தொண்டை கட்டிவிடும் என்று சொல்லி தான் சாற்றியிருந்த எண்ணெய் மீதத்தை அவர்களுக்கு தொண்டைக்கு தடவ சொன்னார் என்று சொன்னால், பெருமாள் நம்பெருமாளுடைய கருணையே கருணை, ரங்கநாதனுடைய கருணையே கருணை. அப்பொழுது ரங்கநாதரிடத்திலே திருமங்கையாழ்வார் அடியேனுக்கு ஒரு வரம் தர வேண்டும் என்று கேட்டார். என்ன வரம் என்று கேட்க, இந்த 4000 என்று சொல்லக்கூடிய இந்த கிரந்தங்களெல்லாம் உண்டாகிவிட்டது. ஆனால் இது நடைமுறை ஆவதற்கு ஒரே வழி, தொடர்ந்து இது தேவரீருடைய திருமுன்பு பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். இதற்கு ஒரே வழி நம்மாழ்வார் என்று சொல்லக்கூடிய ஆழ்வார் நிலையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அவரை கொண்டு 10 நாட்கள், எப்பொழுது இந்த ஏகாதசி என்று சொல்லக்கூடிய நாட்களிலிருந்து 10 நாட்கள் இங்கு மார்கழி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி அன்று தொடங்கி 10 நாட்கள் திருவரங்கத்திலே நடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் என்று சொல்ல, உடனே நம்பெருமாள் பட்டயம் எழுதி கொடுத்து அங்கிருந்து பல்லக்கையும் அனுப்பி ஆழ்வார் திருநகரில் இருக்கக்கூடிய நம் சடகோபன் இருக்கின்றாரே, அந்த சடகோபனை எழுந்தருளச் சொல்லி வரச் சொன்னார். அங்கு சென்று இந்த பட்டயத்தை காட்டின உடனே அங்கிருந்த மதுரகவி ஆழ்வார், ஐயோ நம் பெருமாள் நம்மாழ்வாரை அழைக்கின்றார் என்று சொல்லி தானும் உடனே வந்திருந்து அந்த 10 நாட்களும் திருவாய்மொழி என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான பிரபந்தத்தை தாமே இசையோடு பாடி தாளத்தோடு அற்புதமான அரைய சேவையை செய்து கொடுத்தார். 10வது நாள் இந்த ஆழ்வாருக்கு தாம் மோட்சம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆழ்வார் மோட்சம் என்று சொல்லி தம்முடைய திருவடியிலே சேர்த்து கொண்டார். மற்ற திருவிழாக்களை காட்டிலும் இந்த பகல் 10 ராப்பத்து என்று சொல்லி திருவரங்கத்திலே நடைபெறக்கூடிய உற்சவத்துக்கு அத்தியன காலம், அத்தியன உற்சவம் என்று பெயர்.